எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அனுர விடுத்த அறிவிப்பு. விரைவில் அரசாங்கத்தால் புதிய வாகனங்களை பெறப்போகும் முக்கிய தரப்பு. இலங்கையில் ஆபத்தாக மாறும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள். தாயொருவரின் மோசமான செயல். யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த இருநூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கு ஏற்பட்ட நிலை. பிரித்தானியாவை விட்டு வெளியேறும் கோடீஸ்வரர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களையும் அரசாங்கம் மீளப்பெறும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். களுத்துறை கட்டுக்குருந்தவில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். ஜனாதிபதி அனுர மேலும் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்திற்கான வாடகை நில மதிப்பு நீங்கலாக மாதத்திற்கு ரூபாய் நான்கு தசம் ஆறு மில்லியன். முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறவோ வாடகையை அவர்களே செலுத்தவோ அவர்களுக்கு விருப்பம் உள்ளது. தற்போதுள்ள சட்டங்களின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் ஒரு இல்லத்தையோ அல்லது அவர்களின் சம்பளத்தில் ஒன்று தசம் ஒன்றை பெற உரிமை உள்ளது. இதன்படி அரசாங்கம் தற்போது இந்த நிவாரணத்திற்கு முப்பதாயிரம் கொடுப்பனவாக கட்டுப்படுத்தும். இது அவர்களின் சம்பளத்தில் ஒன்று தசம் ஒன்று வீதமாகும். அத்தோடு கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகை, கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகை தவிர அனைத்து அமைச்சர் பங்களாக்களும் ஹோட்டல் திட்டங்கள் அல்லது பிற பொருத்தமான பயன்பாடுகளுக்காக மீண்டும் பயன்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விரைவில் புதிய வாகனங்கள் வழங்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகலில் வடமேற்கு மாகாண இயந்திர மற்றும் உபகரண ஆணைக்குழுவிற்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போது அவர் இவ்வாறு கூறினார். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் புதிய வாகனம் வழங்கப்படும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த வாகனங்களும் வழங்கப்படவில்லை. ஒரு அமைச்சர் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்கள் கடமைகளை செய்ய ஒரு வாகனம் தேவை. அதை நாங்கள் மறுக்க முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்குவதற்கு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட வகை முடிவு செய்யப்படவில்லை என்றாலும் அவை நிச்சயமாக புதியதாக இருக்கும். மேலும் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறினார். இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் பதிவாகும் பாதாள உலக குழுவின் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களின் பின்னணியில் வெளிநாட்டில் உள்ள குழுக்களின் மோதல் நிலைமை உள்ளதாக புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். துபாயில் மறைந்திருக்கும் பாதாள உலக கும்பலுக்கு இடையிலான போதைப்பொருள் வர்த்தக பிரச்சினைகள் இவ்வாறான வன்முறைகள் இடம்பெறுவதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்துள்ளன.
பாகிஸ்தானின் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தவறான தகவல்களை வழங்குவதன் மூலம் போதைப்பொருள் பெறுவது தடுக்கப்படுவதாகவும் இதனால் துபாயில் இடம்பெறும் விருந்துகளில் முரண்பாடுகள் ஏற்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் இலங்கை பாதுகாப்பு படையினருக்கு தகவல்களை வழங்குவதும் பிராந்தியங்களில் தலைமைத்துவம் குறித்த குழப்பமும் முக்கிய பிரச்சினையாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் துபாயில் உள்ள போட்டியாளர்கள் மீதுள்ள கோபத்தை இலங்கையில் உள்ள அவர்களின் உதவியாளர்கள் மூலம் முன்னெடுப்பது முக்கிய பிரச்சினையாக உள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த பிரச்சினைகள் காரணமாக இரு தரப்பினருக்கும் இடையிலான வெறுப்பை அவரது உதவியாளர்கள் ஊடாக தீர்த்துக் கொள்வதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் பத்து மாதம் நிரம்பிய ஆண் குழந்தையொன்று நீரில் அமிழ்த்தி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய தாயொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புலனகம பழுகஸ்வ பகுதியை வசிப்பிடமாக கொண்டு பத்து மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்றே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்றதாக ஹபரணை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஹபரணை பகுதியில் குழந்தையொன்று உயிரிழந்ததாக பதினேழாம் தேதி ஹபரணை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். உயிரிழந்த குழந்தை தனது தாய், தந்தை மற்றும் சகோதரன் சகோதரியோடு வசித்து வந்துள்ளது. தந்தை வீட்டில் இருந்து வெளியே சென்ற நிலையில் தாய் வீட்டிற்கு பின்னால் உள்ள நீர் நிரம்பிய குழியில் பிள்ளையை நீரில் அமிழ்த்தி கொலை செய்ததாக குழந்தையின் தாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனை அடுத்து முப்பத்தி நான்கு வயதுடைய பழுக்கஸ்வெவ பகுதியை வசிப்பிடமாக கொண்ட குழந்தையின் தாயை ஹபரணை போலீசார் கைது செய்தனர். குழந்தையின் சடலம் நீதவான் விசாரணைகளின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக பொலன்னறுவை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பெய்த மழை மற்றும் வீசிய பலத்த காற்றினால் நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்து இருநூற்றி இருபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதன்படி யாழ் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட ஜே அறுபத்தி எட்டு கிராம சேவகர் பிரிவில் நாற்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்து இருநூற்றி பதினேழு பேரும், ஜே அறுபத்தி ஒன்பது கிராம சேவகர் பிரிவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்து ஐந்து பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்த அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கி வைத்தார்.
உலகச் செய்திகள்.
லேபர் கட்சியின் ஆட்சியில் பிரித்தானியாவை விட்டு மில்லியனர்கள் வெளியேறுவது அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் ஆட்சிக்கு வந்த பின் தொழிலாளர் கட்சியின் வரி திட்டங்களால் மில்லியனர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேறும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியான அறிக்கையில் கடந்த ஆண்டு பிரித்தானியா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மில்லியர்களை இழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் எண்ணிக்கையிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வீதம் அதிகரிப்பை காட்டுவதுடன் இதனால் சீனாவிற்கு பிறகு உலகின் மிகுந்த மில்லியனர்களை இழந்த நாடாக பிரித்தானியா காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த மில்லியனர்கள் இத்தாலி, சுவிட்சர்லாந்து மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அனுர விடுத்த அறிவிப்பு. விரைவில் அரசாங்கத்தால் புதிய வாகனங்களை பெறப்போகும் முக்கிய தரப்பு. இலங்கையில் ஆபத்தாக மாறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். தாயொருவரின் மோசமான செயல். யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த இருநூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கு ஏற்பட்ட நிலை. பிரித்தானியாவை விட்டு வெளியேறும் கோடீஸ்வரர்கள்.